சென்னையில் இமெயில் மூலம் பல்வேறு தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களோடு செய்தியாளர் கதிரவன் இணைப்பில் இருக்கிறார். கதிரவன், வணக்கம். எந்தெந்த பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது? மேலும் விவரங்களை சொல்லுங்க.
சென்னையில் உள்ள பிரபலமான பள்ளிகளுக்கு இமெயில் மூலமாக மர்ம நபர் ஒருவர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்கிறார். குறிப்பாக இந்த இன்னும் இங்கு சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளில் பெரும் சக்தி வாய்ந்த வெடிகுண்டு ஆனது கொஞ்சம் சற்று நேரத்தில் வெடிக்க இருப்பதாகவும், அதனால பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு தகவலையும் இமெயில் மூலமாக அவர் வந்துட்டு அனுப்பியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பள்ளி நிர்வாகத்தினர் காவல்துறைக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியோடு பள்ளிகள் முழுவதுமாக சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு அறையிலும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட போது அந்த அறையில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் மற்ற பள்ளி அறைகளுக்கு மாற்றப்பட்டு அந்த நிகழ்வானது நடைபெற்றிருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களுக்கும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக புகாரானது தகவலானது அளிக்கப்பட்டிருக்கிறது. உங்களது பள்ளிக்கு வந்துட்டு வெடிகுண்டு மிரட்டலானது வந்திருக்கக்கூடிய காரணத்தினால மதியம் ஒரு மணி அளவில் பிள்ளைகளை வந்து அழைத்து செல்ல வேண்டும் என்று பெற்றோருக்கு ஏற்கனவே விளக்கம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் பெற்றோர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மற்ற மதியத்துக்கு மேலாக எந்த விதமான நடவடிக்கைகளும் பள்ளியில் இருக்காது என்ற ஒரு தகவலையும் வந்துட்டு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது பெற்றோர்கள் பள்ளியிலிருந்து தங்களது பிள்ளைகளை அழைத்து செல்லக்கூடிய காட்சிகள் வந்து காண முடிகிறது. பதற்றத்தோடு அவர்கள் வந்துட்டு தங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பாக அழைத்து செல்லக்கூடிய காட்சிகள் என்பது காண முடிகிறது. இந்த சென்னையில் இருக்கக்கூடிய பிரபலமான பள்ளிகளுக்கு இந்த இந்த வெடிகுண்டு மிரட்டலானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை முகப்பேர், அண்ணா நகர், திருமழிசை பகுதியில் இருக்கக்கூடிய சென்னை பப்ளிக் ஸ்கூல் என்ற ஒரு பள்ளிக்கும், அதே போல கோபாலபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய டிஏவி பள்ளிக்கும் இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆரியபுரத்தில் இருக்கக்கூடிய செட்டி செட்டிநாடு வித்தியாசரம் பள்ளிக்கும் இந்த வெடிகுண்டு மிரட்டலானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல முகப்பே ஓட்டேரி பகுதியில் செயல்பட்டு வரும் சானா மெட்ரிக் ஸ்கூல் என்ற ஒரு பள்ளிக்கும் இந்த வெடிகுண்டு மிரட்டலானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த பள்ளிகளில் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியோடு சோதனைகளை காவல்துறையினர் ஒரு பக்கம் நடத்தி வரக்கூடிய நிலையில பள்ளி நிர்வாகத்தினர் குழந்தைகளை எந்த பதற்றம் இல்லாமல் பொது பெற்றோர்களுடன் அனுப்பி வைக்கக்கூடிய நிலைதான் இப்ப ஏற்பட்டிருக்கிறது. இந்த தகவலை அறிந்து பெற்றோர்கள் பதற்றத்துடன் ஓடி வந்துட்டு பிள்ளைகளை அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி கதிரவன். சென்னையில் ஒரே நேரத்தில் பல்வேறு பிரபல தனியார் பள்ளிகளுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. பெற்றோர் பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம் என காவல்துறை தரப்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களோடு செய்தியாளர் சரவணன் இணைப்பில் இருக்கிறார். சரவணன், வணக்கம். காவல்துறை தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கு? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சென்னையில பல்வேறு தனியார் பள்ளிகளுக்கு ஒரே நேரத்தில் இமெயில் மூலமாக மர்ம நபர் ஒருவர் வந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்கிறார். இந்த நிலையில இது தொடர்பாக காவல்துறை ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறது. பொதுமக்களுக்கு ஒரு அறிவுறுத்தலையும் வழங்கியிருக்கிறார்கள். இந்த மிரட்டல் இந்த இந்த மிரட்டல் தகவலால் பொதுமக்கள் வந்து வேண்டாம், குறிப்பாக பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர் யாரும் பீதியடைய வேண்டாம் என்று காவல்துறை வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்கள் வந்து கைப்பற்றி காவல்துறை வந்து தீவிர விசாரணையில் வந்து இறங்கியிருப்பதாகவும், அதாவது எந்தெந்த பள்ளிகளுக்கெல்லாம் இந்த மிரட்டல் வந்திருக்கிறது, இமெயில் மூலமாக மிரட்டல் வந்திருக்கிறது என்று பட்டியலிடப்பட்டு அந்தந்த பள்ளிகள் எல்லாம் தற்பொழுது காவல்துறையினர் வந்து களத்தில் இருக்கிறார்கள். காவல்துறையினருடைய இந்த பிடிடிஎஸ் டீம் என்று சொல்வார்கள், அதை வெடிகுண்டுகளை செயலிழக்க வைக்க குழுவினர், மோப்பநாய் மூலமாக அதை கண்டறியக்கூடிய குழுவினர், இவர்கள் எல்லாமே வந்து அனுப்பப்பட்டு சோதனை செய்யப்பட்டதாகவும், அதில் வந்து வீண் வதந்தியை பரப்புவதற்காக யாரோ ஒரு மர்ம நபரால் இந்த செயல் இது வந்து செய்யப்பட்டிருப்பதாகவும், எனவே அந்த நபரை வந்து அடையாளம் கண்டு அவரை வந்து பிடிக்கக்கூடிய பணியில காவல்துறை வந்து தீவிரம் காட்டி வருவதாகவும், எனவே பொதுமக்களும் குழந்தைகளுடைய பெற்றோர்களும் மாணவர்களுடைய பெற்றோர்கள் யாரும் பீதியடைய வேண்டாம் என்று காவல்துறை வந்து தெரிவித்திருக்கிறது. காவல்துறை வந்து இதை தனது சமூக வலைதள பக்கத்திலும் வந்து இதை இருக்கிறார்கள். பொதுமக்கள் இதில் யாரும் பீதியடைய வேண்டாம் என்று தெரிவித்ததோடு அந்த எந்தெந்த பள்ளிகளுக்கெல்லாம் வந்து இந்த மிரட்டல் வந்திருக்கிறதோ அந்த பள்ளிகள்லாம் தற்பொழுது காவல்துறை இறங்கி இருக்கிறார்கள். தற்போது சென்னை பாரிமுனையில் இருக்கக்கூடிய இந்த செயின்ட் மேரிஸ் என்ற ஒரு பள்ளியில தற்பொழுது காவல்துறையினர் வந்திருக்கிறார்கள். வெடிகுண்டு செயலிழக்க குழுவினரும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து மாணவர்களை வந்து பள்ளி வளாகங்களில் இருந்து அவர்களை வந்து வெளியேற்றி வரக்கூடிய பெற்றோர்களிடம் வந்து தற்பொழுது வந்து எதுவும் பீதியடைய வேண்டாம் என்று நேரிலும் வந்து அவர்கள் தொடர்ந்து அறிவுறுத்துகிறார்கள். அங்கங்கே வந்து அந்த சோதனை செய்யக்கூடிய நடவடிக்கைகள் என்பதும் வந்து காவல்துறை வந்து இறங்கி இருக்கிறது. அதுல வந்து ஒரே நேரத்துல ஒரே ஐபி முகவரியில் இருந்து ஒரே இமெயில் மூலமாகத்தான் பல்வேறு பள்ளிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. பல்வேறு பள்ளிகளுடைய இமெயில் முகவரியை கூகுளில் இருக்கக்கூடிய அந்தந்த பள்ளிகளுடைய முகவரியில் இருந்து எடுத்து அவற்றை ஒரே நேரத்துல இந்த இமெயிலை வந்து அனுப்பியிருக்கிறார்கள் என்பது காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி அந்த நபர் வந்து எந்த இடத்திலிருந்து அனுப்பியிருக்கிறார் என்பது குறித்த விவரங்களை கைப்பற்றி சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் அந்த நபரை பிடிக்கக்கூடிய பணியில காவல்துறையினர் ஈடுபட்டிருப்பதாகவும் காவல்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த விளக்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
சரவணன், வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்கும் பள்ளிகளில் தற்போதைய சூழல் என்ன, விவரங்களை சொல்லலாம்.
இந்த பள்ளிகள்ல ஒரு சில பள்ளிகள்ல வந்து இதற்கான தேர்வுகள் நடைபெற்று வந்திருக்கிறது. எனவே அந்த சில பள்ளிகளில் வந்து வகுப்புகள் நடைபெற்று வந்திருக்கின்றன. எந்தெந்த பள்ளிகளுக்கெல்லாம் இது போன்ற முகவரிகள் வந்து இமெயில் வந்து இந்த மிரட்டல் வந்திருக்கிறது என்பதை காவல்துறை வந்து உடனடியாக இந்த காவல்துறையினர் வந்து அந்தந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட காவல்துறை அதிகாரிகள் தான் உதவி ஆணையர், துணை ஆணையர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே வந்திருக்கிறார்கள். நாம இங்க இருக்கக்கூடிய ஒரு பள்ளி கூட பாரிமுனை அரண்மனைக்காரன் தெருவில் இருக்கக்கூடிய செயின்ட் மேரிஸ் என்ற அந்த பள்ளி. இந்த பள்ளியிலும் கூட தற்பொழுது காவல்துறை அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். பள்ளியினுடைய வகுப்பறைகளிலிருந்து மாணவர்கள் வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாமே வந்து வளாகத்திலே வந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு முழுமையான விவரங்கள் வந்து தெரிவிக்கப்படாமல், அதாவது மாணவர்களுக்குள்ளும் அதே போல பெற்றோர்களுக்குள்ளும் பீதி அடைவார்கள் என்பதனால அவர்களுக்கு முழுமையான விவரம் தெரிவிக்கப்படாமல் வழக்கமான ஒரு பரிசோதனை என்பதாக தகவலை தெரிவித்து தற்பொழுது ஒவ்வொரு வகுப்பறைகளிலுமே வந்து சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது வெளிநபர்கள் யாரும் வந்து உள்ளே வந்தார்களா போன்ற விவரங்கள் எல்லாமே வந்து அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய காவலாளிகளிடமும் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களிடமும் வந்து விசாரிக்கிறார்கள். இது போன்ற இதுவரை நடத்தப்பட்ட அந்த பரிசோதனையில் அது போன்ற சந்தேகத்திற்கிடமான எந்த நபர்களும் வரவில்லை. அது சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகளும் எதுவும் இல்லை. அதாவது சந்தேகத்திற்கிடமான பொருட்களும் எதுவும் வந்து கைப்பற்றவில்லை எனும்பொழுது இது வந்து ஒரு பீதி கிளப்புவதற்காக மர்ம நபர் ஒருவரால் அனுப்பப்பட்ட இமெயில் முகவரி என்பதை காவல்துறையினர் வந்து முதற்கட்ட அந்த பரிசோதனையில தெரிவிக்கிறார்கள். தற்பொழுது எந்தெந்த பள்ளிகளுக்கெல்லாம் இந்த மிரட்டல் வந்திருக்கிறதோ அந்த அனைத்து பள்ளிகளிலுமே அவர்கள் வந்து அந்த வெடிகுண்டு செயலிழக்க வைக்கும் குழுவும் பரிசோதனை செய்யக்கூடிய அந்த குழுவினரும் வந்து வந்திருக்கிறார்கள். மாணவர்கள் வந்து வகுப்பறையிலிருந்து வெளியேற்றப்பட்டு வளாகத்தில் வந்து பள்ளியினுடைய வளாகத்தில் வந்து ஆஹ் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவர்கள் அவரவர் பெற்றோர் வந்தவுடன் ஒரு பெற்றோருடன் வந்து அவர்களை வந்து வெளியேற்றக்கூடிய நடவடிக்கையில் வந்து ஈடுபடுவோம் என்று இந்த பள்ளி நிர்வாகத்துடன் காவல்துறையினர் தொடர்ந்து வருகின்றனர். இதுபோன்ற அனைத்து பள்ளிகளிலும் வந்து காவல்துறையினரும் இந்த வெடிகுண்டு செயலிழக்க வைக்கும் குழுவினரும் வந்து சம்பவ இடத்தில் இருப்பதாகவும் இதுவரை சந்தேகத்திற்கிடமான எந்த விதமான நடவடிக்கைகளும் அல்லது சந்தேகத்திற்கிடமான எந்த விதமான பொருட்களும் வந்து கிடைக்கப்படவில்லை. இது முழுக்க முழுக்க ஒரு வதந்தியை பீதியை கிளப்பக்கூடிய ஒரு நடவடிக்கை என்பது ஒன்று என்பதை வந்து காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த இமெயில் முகவரியினுடைய விவரங்களை வந்து அதாவது அந்த இமெயில் அனுப்பி அந்த நபரினுடைய ஐபி முகவரியை வைத்து இது எந்த இடத்தில் இருந்து வந்திருக்கிறது என்பதை வந்து தற்பொழுது கண்டுபிடித்திருப்பதாகவும் விரைவில் அந்த நபரை வந்து கைது செய்வோம் என்றும் காவல்துறை வந்து தெரிவித்திருக்கிறது. அதுவரையில் பொதுமக்களோ அல்லது மாணவர்களுடைய பெற்றோர்கள் வந்து யாரும் பீதி வேண்டாம் என்று வேண்டுகோளை காவல்துறையினர் வந்து முன்வைத்திருக்கிறார்கள்.
சென்னையில் ஒரே நேரத்தில் பல்வேறு பிரபல தனியார் பள்ளிகளுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. பெற்றோர் பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம் என சென்னை பெருநகர காவல்துறை தரப்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. சரவணன், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம்.